அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து ரெண்டு குட்டி விற்பனை முடிஞ்சிருச்சுங்களா?
ரெண்டுமே ஜமுனா பாரி, ஒரு கிடா குட்டி, ஒரு மூட்டு குட்டி.
ஒரு கிடாய் ஒன்று, பிறவை ஒன்று.
ரெண்டுமே பியூர் பிளாக்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிஞ்சது இந்த ரெண்டுமே?
அண்ணா இது எப்படி சொல்றதுன்னா ரெண்டாயிரம் ரூபா நஷ்டத்தில் கொடுத்துருக்குறேன்.
ரெண்டாயிரம் நட்டத்தில்.
நாளைக்கு வந்து அது ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு குன்னத்தூர்ல, அண்ணனுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஆ ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. ஏற்கனவே அப்பளே ரெண்டு குட்டி வாங்கினாரு.
ஆமாம், அது வாங்கி அவர் வேற யாருக்கும் கொடுத்துட்டாரு.
ஓ தெரிஞ்ச
அவர் ஒரு முந்நூறுரூவா லாபம் கிடைச்சது, நூற்றம்பது நூற்றம்பது கொடுத்துட்டாரு.
அட ஏங்கப்பா.
அது ஜமுனாபாரி குட்டி தான், அது தரமான குட்டி.
ஆ இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க?
இதோட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா, ஒன்றரை மாதம்.
ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதம் குட்டி. ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க பேசி?
அது ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கணும், ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்குது.
சரிங்க.
ஒரு சில வியாபாரி வந்து ஜோடி பதினாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் ஒரு குட்டி சும்மா இலவசமாக கொடுத்துருக்குறேன். ரெண்டுமே ஏழாயிரம் ரூபா, ரெண்டும் சேர்ந்து ஏழாயிரம் ரூபா.
ரெண்டும் சேர்ந்து ஏழாயிரம்.
ஒரு கடையை ஒரு பிறகு ஜமுனா பாரி குட்டி வாங்குற சந்தோஷம் வளர்த்துட்டு பணம் லாபம் வரும், அது வேறு விஷயம்.
சரி ஓகே.
பழக்கமானவர் இதாங்க. ஒரு குட்டிக்கு ஒரு குட்டி ஃப்ரீயாக கொடுத்துருக்கு,
ஒரு குட்டிக்கு ஒரு குட்டி.
ஃப்ரீயாக கொடுத்து குட்டி அருமையாக பால் குடிக்கு, அது குண்டால குடிக்கு, குட்டியில் குடிக்கும். குவாலிட்டியான குட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான குட்டி.
சரி சரி.
சந்தோஷம் வளர்த்துணும்.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து ஜமுனாபாரி குட்டி ஒன்று சேல் ஆயிருக்கு.
ஆ ஆமாண்ணா.
இது வந்து என்ன விலை சொல்ல என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அண்ணா இது பத்தாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க.
பத்து ஐநூறு.
பத்தாயிரத்தி ஐநூறு சொல்லுங்க.
குட்டி எத்தனை நாள் இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு மூணு மூன்றரை நாலுக்குள்ள இருக்கணும்.
நல்ல மேய்ச்சல் தரோம்.
நாலு மாசத்துக்குள்ள. ஆ மேய்ச்சல் தரோம்.
பிற பிறவைங்களா கிடையாது?
பிறவை பிறவை நல்ல தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டிண்ணா.
பிறவை குட்டி. சரி சரிங்க.
அண்ணனு தான் கொடுத்துருக்கு.
அண்ணா வாங்கியிருக்காரு.
ஆமாண்ணா,
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கவுந்தப்பாடியிலேருந்து வரேன்.
கவுந்தப்பாடியில இருந்து. இப்போ வந்து ஜமுனாபாரி குட்டி வாங்கியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இதை ஃபஸ்ட்டுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே. கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க, குட்டி நல்லா க்ரோத் வரும்.
சரிண்ணா.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா அண்ணன் சஜன் பண்ணிடலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க ஃபைனல்?
ஃபைனலாக ஒம்பது ரூபாய்க்கு முடிச்சு.
ஒன்பது ரூபாய்க்கு.
குட்டி குவாலிட்டியான குட்டிண்ணா.
நல்ல பக்காவான குவாலிட்டியான குட்டி. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாண்ணா. இந்த குட்டி வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கணும்.
ஆ
இருந்தாலும் அண்ணன் பழக்கத்துக்கோசரம் அவர் இன்னொருத்தருக்கார் நண்பர், அவர் பழக்கத்துக்கோசரம் விலை கம்மியாக தான் கொடுத்துருக்குண்ணா. குட்டி தரமான குட்டி, சந்தோஷம் வளர்த்துண்ணா.
சரி ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ இப்போ வந்து குட்டி வித்துருக்கீங்க. என்ன ரெண்டுமே என்ன ரகத்துல சேருங்க?
ரெண்டு குட்டி கொடுத்துருண்ணா. ஒரு கிடாய ஒரு பேர் ஜமுனா பாரி கொடுத்தாங்க. ஆமா ரெண்டுமே.
ஜமுனாபாரி ரெண்டுமே. எத்தனை நாளான குட்டிண்ணா?
இதெல்லாம் ரெண்டு மாசத்துக்குள்ளண்ணா.
ரெண்டு மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆமா குட்டி குவாலிட்டியான குட்டி, நீட்டான குட்டி.
எத்தனை ரூபா சொல்லி எத்தனை ரூபாய்க்கு முடிஞ்சதுண்ணா?
நான் இப்போ பதினோரு ரூபா சொன்னேண்ணா, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கேண்ணா.
ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஒரு கிடாய ஒரு பிறவுண்ணா.
சரி சரிங்க. அண்ணன் தான் அண்ணன் தான் வாங்கியிருக்காருங்களா?
விலை கம்மியா கொடுத்துருக்கண்ணா. அண்ணன் தான் கொடுத்துருக்கேன். சந்தோஷம், விலை கம்மியா கொடுத்துருக்கேன். இந்த விலைக்கு எந்த வியாபாரி கொடுக்க மாட்டேன், நான் சந்தோஷமா கொடுத்துருக்கேன்.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா பக்கத்துல உஞ்சப்பாளையம்.
பூஞ்சப்பாளையம்.
ஆமா
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கீங்களா அவர்கிட்ட? இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அண்ணா கண்ணு வாங்கி தாச்சேரி வாங்கி குட்டி ஜம்முன்னு இருக்குது.
குட்டியெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
அது
ஜம்முன்னு இருக்கு. இல்ல அந்த குட்டி எப்படி இருக்குண்ணா?
அது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு.
இல்ல அவர் பேசிக்காவே நாற்பது கிலோ மேல வெயிட் பிடிக்கும் அப்படிம்பாரு எல்லா குட்டியுமே.
அது வாங்கி ஒரு அஞ்சு
குவாலிட்டி வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ வெயிட் வருது.
அஞ்சு மாசம்.
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் என்ன என்னென்ன சஜஷன் பண்ணிடலாங்களா? பண்ணிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
செல்வராஜ்.
அவரு பேருங்க சின்னசாமி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம். இப்ப வந்து குட்டி ரெண்டு முடிச்சிருக்கீங்க, ரெண்டுமே கடாயி.
ரெண்டுமே கடை குட்டி, ரெண்டுமே கடை.
என்ன வேலை சொல்லி என்ன வேலைக்கு முடிச்சீங்க?
இது அஞ்சரை சொல்லிச்சு, நாலாயிரத்தி எழுநூறுவாய் கொடுத்துருக்கு.
நாலு ஏழுநூறுக்கு ரெண்டுமே கடா குட்டி.
நாலு எழுநூறு ரெண்டுமே கடை குட்டி.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு நாள் குட்டி.
இருபத்தஞ்சு நாள் குட்டி. யார் அக்கா தான் வாங்கியிருக்காங்களா?
நல்ல நல்ல தரமான அக்காவுக்கு தான் கொடுத்துருக்கு.
அக்காவுக்கு தான் கொடுத்துருக்கீங்க.
குவாலிட்டியான குட்டி.
அக்கா பணத்தோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா, வெயிட் பண்ணிட்டு
சரி ஓகேண்ணா. அக்கா வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்க மேட்டுப்பாளையங்க அங்க.
இங்க பக்கத்துல மேட்டுப்பாளையம் தான்.
ஒன்னப்படி இருக்கு.
ஆமா.
இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா இல்ல ஃபர்ஸ்ட் டைமா
இல்ல, இது வாங்கியிருக்கிறேங்க. ரெண்டு மூணு குட்டி வாங்கியிருக்கேன்.
வாங்கிருக்கீங்க? குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
குட்டியெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன என்னென்ன சஜஷன் பண்ணிடலாமா? பண்ணிடலாம்.
குட்டி நல்ல குட்டி, தரமான குட்டி. வாங்க, சந்தோஷம் வளர்த்துங்க. நான் இறக்கி தான் கொடுத்துருக்கிறேன். சந்தோஷம் வளர்த்து பால் அருமையாக குடி, சூப்பராக குடிக்க. அளவா பால் கொடுங்க.
பால் காண்டோன் மாதிரி.
பால் கொடுங்க, தலையும் கடிக்கு பாலும் குடி. பால் கொடுத்தா குட்டி இழைக்காது. குட்டியை வளர்த்து போ. அண்ணா மரக்கண்ணை கொடுக்குறேங்க. அண்ணா குட்டி வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு வந்து உமிழ் தேக்கு கொடுத்து, குமி குமிழ் தேக்கு கொடுத்துருக்கேன்.
சரி ஓகே.
குட்டி நல்லா அருமையாக வரும்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து ஒரு ஜோடி குட்டி கொடுத்துருக்கீங்க.
ஆ ஜமுனா பாருண்ணா.
ரெண்டுமே ஒரு ஆட்டம் குட்டிங்களா?
ரெண்டு ஒரு ரூபாய் குட்டிண்ணா.
ஒரு வாய் குட்டி. கிடாய் ஒன்று பறவை ஒண்ணுங்களா?
ஒரு கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணா.
என்ன வேலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சு?
நான் ஏழாயிரம் சொன்ன ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேண்ணா.
ஆறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
எத்தனை நாள் குட்டி இருக்குண்ணா?
இதோட ஒரு இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி தான்.
குட்டி தரமான குட்டி, குவாலிட்டியான குட்டி,
குவாலிட்டியான குட்டி. பாக்குறதுனால நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு.
அருமையா அண்ணனுக்கு தான் கொடுத்துருக்கு.
அண்ணனுக்கா? அண்ணா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கொத்துக்காடுல இருந்து வரேங்க.
அந்த கையில் ஒன்று குடி, இந்த கையில் ஒன்று.
இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இப்பதான் புதுசா வாங்குறேன்.
புதுசா வாங்குறீங்க. ஜமுனாபாரி இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏற்கனவே ஆடுகள் வச்சிருக்கீங்களா?
ஹெச்டிஎல் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க. அப்ப வளர்ப்பு எப்படிங்கிற அனுபவம் இருக்கும். சரி ஓகே, நான் கொண்டு போய் நல்லபடியா வளர்த்துங்க. உங்க பேரு?
பால் அருமையான குட்டி, பால் அருமையாக குடி. ரெண்டுமே பால் நல்லா குடி. இரநூறு விடுங்க. இதுக்கு இரநூறு காலை இரநூறு எம்எல், இதுக்கு இரநூறு மில்லி, இதுக்கு இரநூறு மில்லி காலையில். நைட்டு காலையில் இரநூறு, இதுக்கு இரநூறு. மத்தியானம் இருந்தால் ஐம்பது நூறு கொடுக்க போகுது. போடா போட்டு வளர்த்தேன் குட்டியை. வேப்பந்தலை கட்டி விட்டுருக்கூடாது.
ஏப்பனெல்லாம்.
வேப்பந்தலை மட்டும் கட்டுங்க, வேற எதுவும் கட்ட வேண்டாம். பாலை கொடுங்க, வேப்பந்தலை கட்டுங்க. ஒரு மாசத்துக்கு பால் கொடுங்க. பால் ஜில்லுன்னு கொடுத்துடக்கூடாது, தண்ணியும் கொடுத்துடக்கூடாது. எது வேணும் கொடுங்க பால். இது கடாய், இது கடாய், இது பிறவை. கொடை வளர்த்து. உங்களுக்கு எது வேணும் வேற கொண்டு வர. உங்களுக்கு எது வேணும் மரக்கல் எடுத்துக்க. கையில் கையில் எடுத்துக்கலாம் சாமி. அது இழுப்பு மரம். எடுத்துட்டீங்களா? ஆமா, இந்தா குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கோம். இந்த வாரம் வந்து போன வாரமே பசங்க ஆர்டர் போட்டாங்க, அடுத்த வாரம் எனக்கு நோட்டு கண்டிப்பாக வேணுங்க அப்படின்ட்டு.
சரிங்க.
அதனால குழந்தைக்கு ஒரு லாங் சைஸ் நோட்டு, பிஸ்கட்டு, மரக்கன்று கொடுத்துருக்கு. சந்தோஷமா மரக்கன்று வளர்த்துங்க. நல்லா படிங்க, நல்லா எழுதுங்க, திருப்தியாக சாப்பிடுங்க. சந்தோஷம். Okay, right. தம்பி தம்பிக்கு வந்து ஒரு நோட்டு, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, ஒரு மரக்கன்று. நல்லா படிக்கணும், சரியா? சரி.
தர தர தம்பிக்கு உங்க பேருங்க? சத்தியமூர்த்தி தம்பி பேரு. எத்தனை படிக்கிறீங்க? ஒன்பதா படிக்கிற அப்படி. சரி, நல்லா எழுதுங்க. மர மரத்தை நல்லா வளர்த்தணும். ஓகே, சாப்பிடுங்க, நல்லா படிங்க.
இல்ல
உங்க பேரு?
சந்தோஷ்.
சந்தோஷ் தம்பி பேரு சந்தோஷ். நோட்டு பிஸ்கட்டு மரக்கணை கொடுத்துருக்கு. நல்லா படிக்கணும், நல்லா எழுதுங்க. மரத்தை வந்து நல்ல முறையாக வளர்த்துங்க. ஓகே, பாய்.
இது ஆர் ஃபைவ் நோட்டு தான். ஆர் ஃபைவ் நோட்டு தான். ஆர் ஃபைவ் நோட்டுங்க.
இப்படி வாடா, இப்படி வாடா,
ஆர் ஒன் ஃபைவ்.
எனக்கு அந்த நோட்டு தான்.
போடுற போட.
ஆர் ஃபைவ் நோட்டு ஜம்முன்னு.
ஓ
அண்ணா எங்க குழந்தை எங்க?
கோயிலுக்கு
எடுங்க எடுங்க, எது வேணும் எடுங்க.
கோயிலுக்கு
தே அது வெண்கடம்பு, வெண்கடம்பு, வெண்கடம்பு. தேக்கு வேணுமா? இந்த தேக்கு வேணும், தேக்கு. அதை வச்சிருங்க. ரெண்டையுமே கொண்டு போங்க, ரெண்டையுமே கொண்டு வாங்க. ஐயாவுக்கு வந்து வீட்டுல பேத்தி இருக்குங்களாமா? ஆஹ் பேத்தி இருக்கிறனால வந்துட்டு நோட்டு கொடுத்து கொடுத்துருக்கு, பிஸ்கட் கூட ரெண்டு மரக்கன்று கொடுத்துருக்கு ஐயாவுக்கு. சந்தோஷமா மரக்கன்று வளர்த்துக்க, பேத்திக்கு நோட்டு கொடுங்க, நல்லா எழுதிட்டு. சரிங்களா? சரி, நல்லா படிக்க வைங்க குழந்தை.
பதினொன்றாவது வரைக்கும்
சரி, நன்றி நன்றி. இன்னொன்னு வேணுமா?
கோயிலுக்கு கோயில் விற்கிறது கொய்ய விடங்கிறது.
என்ன கொய்யா வேணுமா? இல்லை. அங்க என்ன படிக்கிறீங்க சாமி?
ஆ நாலாவது
நாலாவதா? ஒரே நிமிஷம் இருங்க. என்ன நேரத்து வேணும் சாமி?
கொய்யாக்காரங்க.
கொய்யா. உங்க பேர் என்ன?
ஸ்ரீநிகேஷ்.
அங்க பாரு ஐயா, அண்ணன் பாரு. ஆ தம்பி நல்லா படிக்கிற அப்படியே அம்மா, நல்லா படிக்கணும் அப்படியே கேட்ட சொன்ன அப்படி நல்லா படிக்கணும். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஸ்ரீநிகேஷ்.
சீனி கேஷ். சரி, கொண்டே வளர்த்து மறக்கணும், நல்லா வளர்த்தணும். சரியா? ஆ நல்லா எழுதணும். சரியா? ஓகே. தாடி வச்சிருந்தாங்காட்டி பெரிய ஆள் நினைச்சு குழந்தை.
இல்ல இல்ல பாப்பா.
மறக்கணும் எது வேணும்? உங்க பேரு?
மணிகண்டன்.
மணிகண்டன் ஒரு பேரு. வீட்டுல குழந்தை இருக்காங்களா?
குழந்தைங்க ரெண்டாவது படிக்கிறாங்க.
ரெண்டா. சரி சரி, நல்ல முறையா குழந்தை கொடுங்க. மரக்கன்று நல்ல முறையா வளர்த்துங்க. சரிங்களா?
என்னோட முடிச்சுக்கலாம்னா கொய்யாக்கண்ணு.
இந்த எல்லாத்துக்கும் இருக்கு தரேங்க.
நான் சின்ன பசங்க
வாங்க.
நோட்டு அதான் என்ன எழுதுனேன் போட்டு போய் டிராயிங் போட்டு
இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தாலும் நண்பர் இருந்தாலும் நான்
நான் போய் எழுதுறேங்க.
எது வேணும்?
மறக்கணும் தான் நான் கொண்டு போய் கொய்யா செடி ஏன்னா அன்னைக்கு ஒரு போட்டு
சரி ஐயா, இவரு கோழி வியாபாரி, நம்ம நண்பர் தான். இவர் வந்து ஐயா, இவருடைய மகன் தான். அது நம்மளுக்கு நண்பர் தான் ஐயா. நல்லா எனக்கு நண்பர் தான் ஐயா. அவங்க சரி, நல்ல முறை மரக்கண்ணை வளர்த்துங்க. நோட்ல குழந்தைகளுக்கு கொடுத்து நல்ல முறை எழுத சொல்லுங்க. சந்தோஷமா.
தம்பி இருக்க எப்ப வந்தான்ல அவனுக்கு கொடுத்தல.
சரி சரிங்க சரிங்க.
இப்ப நான்
வா, மறக்கணாங்களா?
இந்தாங்க. என்னங்க பேரனுங்களா?
யாருன்னு
வீட்லையா பேரன் இருக்கா? எத்தனை படிக்கிற நீங்க? ஒன்பதாவதா? இந்தாங்க. நேரம் வச்சு வீட்டுல பேரன் இருக்காமா? ஆஹ் ஒன்பதாவது படிக்கிற அப்படியாம்மா? அதனால மரக்கன்று பிஸ்கட்டு நோட்டு கொடுத்துருக்கு. பேரனை கூட நோட்டு கொடுத்து நல்லா எழுத சொல்லுங்க. பேரனை மரத்தை வந்து வச்சு நல்லா வளர்த்த சொல்லுங்க. நீங்களும் டெய்லி பாத்துக்குங்க, சரிங்களா? வாங்க, நன்றி. வாங்க.
நான் ஒரு துளி ஒரு துளி
ஒரே சார் இரு சார், ஒரு நிமிஷம். உங்களுக்கு என்ன நாத்து வேணும் எடுத்துக்கங்க. நிழல் வர்ற மாதிரின்னா இழுப்பு இழுப்பு கொண்டு இழுப்பு. உங்க பேர் என்ன?
Yashmika.
நான் சத்தமா சொல்லணும்.
Yashmika.
யஸ்மிகா. யஸ்மிகா. சரி, இந்த வச்சுக்கங்க. இந்த தங்க கையில் பிடிங்க. சரி, நல்லா எழுதுனா இந்த நீ வா, அது பாப்பாட்டு கொடு. உங்க பேரு?
Shimeka.
Sumegha.
Shimeka.
Sumegha. எத்தனை படிக்கிறீங்க?
Eight seven.
எட்டாவது படிக்கிறீங்களா? சரி, நல்லா படி, நல்லா எழுதுங்க. மரத்தை நல்லா வளர்த்துங்க. இது கையில் வச்சுக்கோங்க. சரி வாங்க, சந்தோஷம். அக்கா உங்களுக்கு இந்தாங்க. சரிங்களா? வாங்க, நன்றி. அம்மா இந்தாங்க. இது இழுப்பு மரமா. இந்த மரத்தை வளர்த்தோன்னே கொடை அப்படி இப்படின்னு வச்சுட்டு விட்டுறக்கூடாது. குழந்தையாட்ட பார்த்துக்கோணும். இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மரக்கன்று ஒரு பிஸ்கட் பேக்கெட் கொடுத்துரு. சரி, சந்தோஷம். வளர்த்து வா சாமி. மரக்கண்ணா இழுப்பு மரம். இந்த தேக்கு வரும் இருக்கு தரேன். இந்தா, கொண்டு வரேன். மரத்தை வந்து டெய்லி வளர்த்தோம், கண்காணிச்சு பார்க்கணும், நல்ல முறையாக வளர்த்தோம். ஆ? சரி, என்ன படிக்கிறீங்க? டென்த்தா? இந்தா நோட்டு, ஒரு லாங் சைஸ் நோட்டு, நல்ல முறையாக எழுதுங்க. நல்லா சரி, பாருங்க. சரி, நகர்த்திடல.
அவ்வளோதானுங்களா? இன்னைக்கு மறக்கணும் முடிஞ்சுதா ஓரளவுக்கு?
மரக்கன்று இருக்கு இருக்கு இருக்கு. இப்படி வா. இந்த இந்த நல்லா எழுதுவீங்களா? எத்தனை படிக்கிற? ஒன்னாவது படிக்கிறியா? சரி, ரூல் பென்சில் எழுது. என்ன பேனா எழுத, ரூல் பென்சில் எழுதி பழகிக்க.
அடே நோட்டு சைஸ் தான் இருக்கிற எழுதிருவியா நோட்ல?
நோட்டு.
எழுதிருவ. இங்க ஏபிசிடி எத்தனை எழுத்துன்னு சொல்லு.
சரி,
ஏபிசிடி எத்தனை எழுத்துன்னு சொல்லு.
சூப்பர், கரெக்டாக தான் சொல்லி.
இருபத்தாறா? ஏபிசிடி நாலு எழுத்தாண்டா.
அது நீங்க சொல்றது. சரி, நல்ல முறையா எழுதுங்க, நல்ல முறையா மரக்கன்று வளர்த்துங்க. இந்தா. உங்க பேரு?
Kavya.
Kavya. சரி, சந்தோஷம் சந்தோஷம். உங்க பேரு? மீரா. சரி, சந்தோஷம். நேரத்துல வந்திருக்கலாம் தங்க. எல்லாத்துக்கும் எவ்வளவு தம்பியெல்லாம் கொடுத்தாச்சு. சரி, உங்களுக்கு மரக்கன்று கொண்டு வாங்க. இந்த வாசவி ரெண்டு மரக்கன்று தங்கது கொய்யா நாத்து. கொஞ்சம் சந்தோஷம் வளர்த்துங்க, நல்லா படிங்க. அடுத்த வாரம் வாங்க, வேற ஏதாவது தரேன். சரியா? வா.
சரி ஓகே, நான் அப்படியே முடிச்சிடலாமா?
ஆ, முடிச்சிடலாம்.